Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம குடும்பத்தை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அம்மாவுடைய மனசு எந்த அளவுக்கு வருத்தப்பட போகுதோ தெரியலையேன்னு சொல்லிட்டு காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம விஜய் போயிட்டு, என்னாச்சு காவேரி, ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? நீ வந்து உன் குடும்பத்துக்காக நீ வந்து அதுவும் இல்லாமல் யமுனாவுக்காக ஒரு போல்டான டிசிஷன் எடுத்துட்ட. எடுத்ததுக்கு அப்புறம் அதை பற்றி யோசிச்சு என்ன ஆக போகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு மனசுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அம்மா எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை தாங்கிக்க போகிறாங்க, அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. சரி, கஷ்டமாக தான் இருக்குன்னா என்னம்மா பண்ண முடியும்? அதுக்காக என்ன பண்ண முடியும்? நீ எடுத்த முடிவு எடுத்தது தான். நீ ஆழம் தெரியாமல் ஒன்றும் காலை வைக்கல. நீ முடிச்சுட்டு தான் இந்த விஷயம் நடந்தால் இப்படி தான் வீட்டில் வந்து இன்சிடென்ட் நடக்கும், இந்த மாதிரி தான் எல்லாருமே ரியாக்ட் பண்ண போகிறாங்கன்ற எல்லா விஷயமும் உனக்கு தெரியும். தெரிஞ்சே தான் நீ இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்க. அப்புறம் எதுக்காக நீ வந்து இப்படி பேசிட்டு இருக்க சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனால் மனசுக்குள்ள ஆயிரம் கேள்வி இருக்கு. நம்ம எடுக்கிற விஷயம் சரியா தப்பா இது எதுவுமே தெரியும், மனசு குழம்பிட்டு இருக்குன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே விஜய் வந்து, நீ ஒரு டிசிஷன் எடுத்துட்ட, அது கண்டிப்பாக 100% கரெக்டாக இருக்கும். இந்த டிசிஷனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டு கண்டிப்பாக என்கிட்ட இருந்து உனக்கு கிடைக்கும். நீ எதை நினச்சி கவலைப்படாம இரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஹேண்டியை எப்படி கன்வின்ஸ் பண்ணணுமோ பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம விஜய் காவேரிக்கு ஆறுதலாக இருக்காங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.